மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
ஒரு குண்டூசி நுனையில் இருக்கக்கூடிய 1,00,000 செல்களில் ஒரு அணுவை எடுத்தால் எவ்வளோ சின்னதாக இருக்குமோ அவ்வளவுக்கு சின்னதாக இந்த உடம்பை ஆக்குறது தான் அனிமான்ற சித்து. அணுவளவாக ஆக முடியுமான்னு கேட்டால் அணு அளவில் இருந்து தான் இவ்வளோ பெரிய உடல் எடுத்திருக்கோன்றதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த அனிமா சித்தி அப்படின்னாக்கா இந்த உடம்பை வந்து சின்னதாக்குறது கிடையாது, இந்த உடம்பை அணு அணுவாக பிரிக்கிறது தான் அனிமா சித்தி. மொத்த உணர்வுகளையும் மொத்த ஆன்மாவுடைய மொத்த ஒரு தாக்கங்களையும் பதிவுகளையும் ஒரே ஒரு அணுவில் நிறுத்தி அந்த ஒரு அணு பல வருடங்களாக நிஷ்டையில் இருந்துச்சுன்னா இந்த உடல் அணு அணுவாக பிரிஞ்சிடும். நம்மளுடைய உடம்புல ஒரு அணுவில் நாம் போய் ஒடுங்கி இருக்கும்போது அந்த அணு என்ன நினைக்குதோ அந்த அணு நினைக்கிறத இந்த ஒட்டுமொத்த கோடான கோடி அணுக்களும் 100% செய்யும். தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். முதல்ல லகுமா சித்தை பற்றி போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா கரிமா சித்தை பற்றி அது எப்படி செய்கிறது, எந்த மாதிரி பண்ணுறதுன்றதை விளக்கம் கொடுத்துருந்தேன். மூணாவதாக மகிமா சித்தை பற்றியும் போட்டிருந்தேன். இன்றைக்கி நாலாவது சித்தாகிய அனிமா அப்படிங்கிற சித்துக்களை பற்றி நாம் என்னன்றதை எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை நான் கொடுக்குறேன். அனிமா என்றால் என்ன? இந்த உடலை அணுவளவு சிறியதாக்குவது தான் அனிமா சித்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடல் அணுவளவு ஆச்சுனாக்கா கண்ணுக்கே தெரியாமல் மறைஞ்சு போகும். முதல்ல இந்த உடலை அணுவளவாக ஆக்குவது அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. அணு அளவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த அணு அளவுன்றது எவ்வளவு, எந்த அளவு இருந்தால் அது அணு அளவு அப்படின்றத பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துறேன். அணு அளவுனாக்கா நம்மளுடைய குண்டூசி இருக்கு இல்லையா, ஒரு ஊசி இருக்கு இல்லையா, இந்த கொடிக்கு குத்துற ஊசி, அந்த ஊசி நுனையில் 1,00,000 செல்கள் நிற்கும். ஒரு குண்டூசி நுனையில் 1,00,000 செல் அணுக்கள் அந்த முனியில் நிற்குமா அப்படின்னா அந்த அணுவோட அளவு எவ்வளவு சிறியதாக இருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு குண்டூசி நுனையில் இருக்கக்கூடிய 1,00,000 செல்களில் ஒரு அணுவை எடுத்தால் எவ்வளோ சின்னதாக இருக்குமோ அவ்வளவுக்கு சின்னதாக இந்த உடம்பை ஆக்குறது தான் அனிமான்ற சித்து. அவ்வளோவுக்கு சின்னதாக இந்த உடம்பு ஆகுமா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் எழும் இல்லையா? நம்மளுடைய தாயுடைய கருவறையில் நாம் போய் அணுவாக போய் விழுகும்போது உண்மையிலேயே அந்த அளவு சிறியதாக தான் இருந்தோம். புரியுதுங்களா? நம்மளுடைய தாயுடைய கருவில் போய் நாம் அணுவாக போய் விழுந்தப்போ அதே அளவு ரொம்ப சின்ன அணுவாக தான் நாம் இருந்தோம். அதனால் அந்த அணுவில் இருந்து தான் இந்த உடலை வந்து எடுத்து வந்திருக்கோம். கோடான கோடி அணு சேர்க்கையால் இந்த உடல் வந்து உருவாகியிருக்கு. அதனால் அணுவளவாக ஆக முடியுமான்னு கேட்டால் அணு அளவில் இருந்து தான் இவ்வளோ பெரிய உடல் எடுத்திருக்கோன்றதை மனசில் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா ஆமாம் அணுவளவு ஆக முடியும். ஆனால் அதுக்கான டெக்னிக்கல் நமக்கு தெரியணும். அந்த மெக்கானிசம் தெரியணும், புரியுதுங்களா? அது தெரியாதனால நம்மளுக்கு சந்தேகம்தான் வரும். இப்போ அது எப்படி இப்போ வந்து அந்த அளவுக்கு ஒரு இந்த உடலை வந்து சின்னதாக்க முடியுமான்றதை எப்படின்றத நான் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இவ்வளோ பெரிய இந்த கோடான கோடி அணுச்சேர்க்கைகளால் ஆன இந்த உடலை திருப்பியும் ஒரு அணுவாக மாற்றணும் அப்படின்னாக்கா சுத்தமாக உடல் பற்று இருக்கக்கூடாது. இந்த உடல் பற்றுன்றது இருக்கவே கூடாது. முதல்ல இந்த உடல் பற்றுக்கு இந்த உடல் பற்றுன்றதை தாண்டி இந்த உடலுடைய உணர்வுகள், ஆசைகள் இருக்கு இல்லையா, முழுவதும் இந்த உடல் ஆசைகள் நீங்க பெற்ற ஒருவனுக்குத்தான் இந்த அனிமா சித்தி வாய்க்கும். இந்த உடல் பற்று, உடல் சார்ந்த அனைத்து ஆசைகளையும் விட வேண்டும். இந்த உடல் சார்ந்த அனைத்து உணர்வுகளையும் விட வேண்டும். அதுக்கப்புறமா இந்த உடல் மேலேயே ஆன்மாவுக்கு ஒரு ஆசை இருக்கும். நம்மளுடைய ஆன்மா இருக்க, நம்முடைய ஆன்மாவுக்கு இந்த உடல் மேலே ஒரு ஆசை இருக்கும். நான் அடுத்த உடல் எடுக்கணும், அடுத்த உடல் எடுக்கணும், அடுத்த உடல் எடுக்கணும் இப்படின்னு ஆசை இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஆசை தான் ரொம்ப ரொம்ப பதிவு அதிகமான ஆழமான ஒரு ஆசை. அந்த ஆசையை ஆன்மாவிலிருந்து நீக்கியிருந்தா தான் இது அணுவளவு ஆகும். இது அணுவளவு ஆகாது. இந்த ஆசைகள் குறைய குறைய, இந்த உணர்வுகள் குறைய குறைய, நம்மளுடைய எண்ணம் நான்கிற உணர்வு பல நிலைகள் கடந்து ஒரு அணுவில் போய் நிற்கும். ஆசையே அற்ற ஒரு அணுவில் வந்து போய் நிற்கும். அப்படி நின்று அந்த மாதிரி பல காலம் அந்த ஒரு அணுவிலேயே நின்று நின்று நிலையானதுக்கு அப்புறம்தான் இந்த உடல் வந்து சின்னதாகாது, அணு அணுவாக பிரிஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் போகும். அப்படி ஆன்மாவுக்கு இந்த உடல் மேலே இருக்கிற ஆசையும் விட்டால் மட்டும்தான் இந்த அனிமா சித்தி வாய்க்கப்பெறும். புரியுதுங்களா? இந்த அனிமா சித்தி அப்படின்னாக்கா இந்த உடம்பை வந்து சின்னதாக்குறது கிடையாது. இந்த உடம்பை அணு அணுவாக பிரிக்கிறது தான் அனிமா சித்தி. அந்த அணு அணுவாக பிரிக்கிறது எப்படி நிகழும்னு நான் சொல்கிறேன். நாம் இப்போ இருக்கோம், தவம் பண்ணுறோம். தவம் பண்ணும்போது நம்மளுடைய கை கால்கள், உடல்கள் வந்து அசையாமல் போயிடும். நம்மளுடைய உடல் உறுப்புகள் எதையுமே வந்து நல்ல ஆழ்ந்த நிலையில் தவம் பண்ணோம்னா இந்த உடலை வந்து அசைக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த உடலில் நம்மளுடைய உணர்வு இல்லை, அதுதான் அதுக்கு பொருள். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அது எங்கே இருக்கும்னு கேட்டால் மனமாக இருக்கும். மனசில் சிந்தனையாக அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்கும். அதையும் கடந்து அந்த சிந்தனையற்ற நிலைக்கு போகும்போது மனமும் கூட இயங்காது, மனம் கூட இயங்காமல் இருக்கும். அப்படி போகும்போது தான் அது வந்து நிர்விகல்ப சமாதி நிலைக்கு போயிடும். ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், நிர்விகல்ப சமாதி நிலைன்னு என்னன்னு கேட்டிருந்தாரு. மனம் சுத்தமாக இயங்காமல் 1% கூட இயங்காமல் போச்சுன்னா மட்டும்தான் நிர்விகல்ப சமாதி. அந்த நிர்விகல்ப சமாதியில் பல நிலைகள் உண்டு. ஒருத்தர் ஒரு மாதம் வரைக்கும் கண்ணே முழிக்காமல் இருப்பார், ஒருத்தர் 2 மாதம், ஒருத்தர் 6 மாதம், ஒருத்தர் 1 வருடம், பல வருடங்கள் கூட கண்ணு முழிக்காமல் ஒரே தியான நிலையில் நிஷ்டையில் இருக்கிறது தான் நிர்விகல்ப சமாதி நிலை. பல சித்தர்கள் இன்றைக்கும் ஜீவ சமாதியில் நிர்விகல்ப சமாதி நிலையில் இருக்காங்கன்னு தான் வரலாறுகள் கூறப்பட்டிருக்குது. இந்த இடத்துல நிர்விகல்ப சமாதி நிலைனா என்னன்னு கொஞ்சம் மைண்ட் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா?
இப்படி நம்மளுடைய உடம்ப உணர்வை கடந்து, நம்மளுடைய மனம்ங்கிற அந்த நிலையை கடந்து மனமற்ற நிலையில நிர்விகல்ப சமாதியில பல காலங்கள், சொல்லப்போனால் பல வருடங்கள் நிஷ்டை பண்ணால் மட்டும்தான் இந்த அனிமா சித்தி வாய்க்கப்பெறும். அது வந்து இந்த அனிமா சித்தின்றது வந்து மொத்த உணர்வுகளையும் மொத்த ஆன்மாவுடைய மொத்த ஒரு தாக்கங்களையும் பதிவுகளையும் ஒரே ஒரு அணுவில் நிறுத்தி அந்த ஒரு அணு பல வருடங்களாக நிஷ்டையில் இருந்துச்சுன்னா இந்த உடல் அணு அணுவாக பிரிஞ்சிரும். இந்த உடல் அணு அணுவாக பிரிஞ்சிரும். ஆனால் மறுபடியும் இந்த உடலை சேர்க்க முடியும். அது எப்படின்னு சொல்கிறேன். அப்படி ஒரு அணுவில் நின்று பல வருடங்கள் தவம் பண்ணதுக்கப்புறம் இந்த உடலானது பிரியும், திருப்பி சேரும், பிரியும், திருப்பி சேரும். ஒரே வாக்கில் இது வந்து பிரிஞ்சு அப்படியே ஒன்றுமே இல்லாமல் கரைஞ்சிரும்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து சுவாசம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு வந்து என்னதான் நீங்கள் நிர்விகல்ப சமாதி நிலையில் போனாலும் சுவாசம்ங்கிறது உள்ள சுழுமுனை நாடியில் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது சில நேரங்களில் இந்த உடலானது சுவாசம் எடுக்கும்போது, இதை சுவாசிக்கும் போது உடம்பு பிரிய ஆரம்பிக்கும், அணு அணுவாக பிரிய ஆரம்பிக்கும். திருப்பி சுவாசத்தை விடும்போது இந்த அணு மறுபடியும் சேரும், மறுபடியும் சேர்ந்துக்கிறோம். மூச்சை சுவாசத்தை இழுக்கும்போது அணுக்கள் பிரியும். ஏன்னா காற்று உள்ளே போகுது இல்லையா? நீங்கள் ஒரு அணுவாக இருந்து காற்றை இழுக்கும்போது எல்லா அணுக்கள்லையும் காற்று வந்து சுவாசிக்கப்பட்டு உடம்பு விரியும். திருப்பி சுவாசத்தை விடும்போது உடம்பு சேரும். சுவாசத்தை இழுக்கும்போது உடம்பு பிரிஞ்சிரும், கண்ணுக்கு தெரியாமல் பிரிஞ்சிரும். சுவாசத்தை விடும்போது திருப்பியும் சேரும். இப்படி அதுவே வந்து அனிமா சித்தி இந்த மாதிரி நிகழ்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. சில பேர் வந்து இந்த பழைய சித்தர்கள் கதையில் வந்து சில பேர் தன்னுடைய கை காலை பூரா தனித்தனியாக பிரிச்சுட்டு மறுபடியும் சேர்த்தாருன்னு சொல்லியிருப்பாங்க. அது இந்த அனிமா சித்தியுடைய ஆரம்ப நிலை தான். இந்த அனிமா சித்திங்கிறது முழுமை பெறாமல் ஆரம்ப நிலையில் என்ன ஆகும்னாக்கா, அவங்க வந்து நிஷ்டையில் இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இந்த கை, இந்த கால், இந்த தலை இதெல்லாமே வந்து தனித்தனியாக போகும். தனித்தனியாக போயிட்டு திருப்பியும் சேர்ந்துடும். அதுக்கு காரணம் என்னன்னாக்கா இது வந்து அப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த கை கால் பூரா தனித்தனியாக பிரிஞ்சிடும், திருப்பியும் சேர்ந்துடும். அவங்க கண் முழிக்கும்போது திடீர்னு சேர்ந்துடும். இது அனிமா சித்திங்கிறது வந்து எப்போவுமே நல்லா கேட்டுக்குங்க. அனிமா சித்துங்கிறது அவங்கள அறியாமலே அவங்களுக்கு சித்தியாயிருக்கும். இந்த அனிமா சித்தை பிளான் பண்ணி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பிளான் பண்ணால் நம்மளுக்கு மனசு இயங்குதுன்னு அர்த்தம், புரியுதுங்களா? பிளான் பண்ணாமல் சித்தி ஆச்சுனாக்கா அதுவே சித்தி ஆகுதுன்னு அர்த்தம். இந்த அனிமா சித்தை பொறுத்த அளவுக்கு சிந்தனை இல்லாமல் இருந்தால் தான் அவங்க அணு அளவில் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது தன்னுடைய உடல் சேரணும்னு, தன்னுடைய உடல் பிரியணும்னு அவங்க நினச்சாங்கன்னா மனம் அங்கே இயங்குதுன்னு அர்த்தம். அதனால இந்த அனிமா சித்தி வாய்க்க பெற்றவர்கள் மனம் இயங்காது, இந்த சித்து தானே அதுவே நிகழுங்கிறது தான் என்னுடைய கருத்து, புரியுதுங்களா? அவங்க நிஷ்டையில் இருக்கும்போது அவங்கள அறியாமல் அந்த அணுவில் போய் ஒடுக்கமாகும் போது இந்த உடல் பிரிஞ்சிரும், திருப்பியும் அதுவே தான் சேர்ந்து வரும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய கருத்து. தவிர இந்த அனிமா சித்து வாய்க்க பெற்றவர்கள் ஒரு அறையில் அவங்கள தள்ளி பூட்டினாங்க அப்படின்னாக்கா அவங்க வெளியில் வந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு அறையில் அந்த சித்தர்களை வந்து நீங்கள் தள்ளி விட்டு பூட்டிட்டீங்கன்னா அந்த சாவி துவாரத்து வழியாக அணு அணுவாக பிரிஞ்சு அந்த சாவி துவாரத்து வழியாக வெளியில் வந்து திருப்பி தன்னுடைய உடலை ஒன்று சேர்த்துருவாங்க, மறுபடியும் அதே பழைய உருவத்துடைய வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இருக்கலாம், புரியுதுங்களா? இந்த அனிமா சித்தை செய்கிறதுன்றது ரொம்ப நுட்பமான அறிவு வேணும். அதாவது முதல்ல மனமே இயங்கக்கூடாது. மனமற்ற நிலையில் நிர்விகல்ப சமாதி நிலைக்கு போய் பல காலங்கள் பல வருடங்கள் தியான நிலையில் இருந்தால் தான் இந்த அனிமா சித்தி வாய்க்கும். மனமே இயங்கலை, மனமற்ற நிலைக்கு அவங்க போனாதான் இந்த சித்தி வாய்க்கும். அப்படி அந்த சித்தி வாய்ச்சதுக்கப்புறம் ஒரு அணுவாக இருந்து உடம்பு பிரிஞ்சிருச்சுனாக்கா திருப்பி இந்த உடலை சேர்க்கறதுக்கு திருப்பியும் மனம் வேலை செய்யணும். அந்த ஒரு அணுவில் இருந்து திருப்பியும் மனம் வேலை செஞ்சாதான் இந்த உடலை மறுபடியும் சேர்த்து முழு உருவமாக கொண்டு வர முடியும். நம்மளுடைய இந்த இடத்துல நம்மளுடைய வள்ளல் பெருமானை பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உருவம் எல்லாமே முக்காடு போட்ட மாதிரியே இருக்கும். கை கால் எல்லாத்துக்குமே வந்து இப்படி இறுக்கி கட்டின மாதிரியே இருக்கும், சேர்த்து வச்சது மாதிரியே இருக்கும். எப்போவுமே கையை பிரித்தது மாதிரி, இந்த அவருடைய சால்வையை வந்து இப்படி எடுத்தது மாதிரி இருக்காது. ஏன் அப்படி இருக்காதுன்னா, அவர் அனிமா சித்தியில் மிகப்பெரிய வெற்றி பெற்றவர். அனிமா சித்தினாக்கா என்னன்னாக்கா அணு அணுவாக பிரிஞ்சு போகிறது. அவர் வந்து அணு அணுவாக பிரிஞ்சு பல காலங்கள் அது நடந்ததுக்கப்புறம் 2-3 டைம் அவர் வந்து அணு அணுவாக பிரிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு காரியம் பண்ணார். என்னன்னா, நம்மளுடைய உடம்பு வந்து வெளியில் துணி இல்லாமல் இருந்தால் அணு அணுவாக அடிக்கடி பிரிஞ்சு அடிக்கடி அதுவே பிரிஞ்சு சேர்ந்துடும். இந்த மாதிரி ஆனதுனால தன்னுடைய உடல் பிரியிறது தெரியக்கூடாதுன்றக்காண்டி மொத்தமாக ஒரு முக்காடு மாதிரி போட்டு அந்த அந்த ஒரு வெள்ளை துணியை போட்டு அவர் வந்து போத்திக்கினார். அந்த துணியை மட்டும் எடுத்தாருன்னா அவர் மறைஞ்சிடுவார், பிரிஞ்சிரும், அந்த அணுக்கள் பிரிஞ்சிரும். திருப்பி சேர்க்கறது கஷ்டம், எப்போ சேரும்னு சொல்ல முடியாது. அதனால் தன்னுடைய உடல் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு அடிக்கடி சேர்றது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுனால ஒரு துணியை வந்து போட்டுக்கிட்டார். பெரிய பெரிய முனிவர்கள், பெரிய பெரிய சித்தர்கள் வந்து தன்னுடைய உடல் பிரிஞ்சது தெரிஞ்சிச்சுன்னா அப்படின்னா டோட்டலாக ஒரு துணியை போட்டு கவர் பண்ணிக்கிடுவாங்க. அதனால தான் அவர் வந்து அந்த துணியை போட்டு முக்காடு போட்டு அப்படியே இருந்தார். அந்த போர்வையை தான் வந்து லேசாக அந்த உடலை வந்து சேர்த்து வச்சுருக்கோம். இல்லைன்னா அந்த துணியை விளக்கினார்னா அவர் மறைஞ்சிடுவார், காணாமல் போயிடுவார். இது ஆழமான வள்ளலார் பெருமானை வணங்கக்கூடிய சாதகர்களுக்கு இது கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயம் வந்து புரிஞ்சிருக்கும். புரியுதுங்களா? சரி, ஓகே, அவர் டாப்பிக்கை விட்டுட்டு நம்ம மறுபடியும் நம்ம கதைக்கு வருவோம். இந்த அனிமா சித்துன்றது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அனிமா சித்துன்றது அதிகபட்சம் தானாகவே தான் வாய்க்கும். நம்மளால் சிந்தனை பண்ணி இந்த அனிமா சித்தை கொண்டு வர முடியாது. ஏன்னா அனிமான்றது அணுவளவு சின்னதாகிறது. அணுவளவு சின்னதாகுதுன்றது சொல்கிறத விட அணு அளவில் நம்ம மொத்த ஆன்மாவும் போய் ஒடுக்கமாகிறது தான் அனிமான்ற சித்து. புரியுதுங்களா? அணுவளவு ஆன்மாவில் ஆன்மா வந்து அணுவளவு போய் ஒடுங்கி திருப்பியும் அணுவளவுலேருந்து இவ்வளோ பெரிய உடம்பை அந்த அணு அணுவாக சேர்க்க தெரியணும், மறுபடியும் பிரிக்க தெரியணும், மறுபடியும் சேர்க்க தெரியணும். அப்படின்னா எந்த அளவுக்கு இதுக்கு நுண்ணிய அறிவு தேவைன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த அனிமா சித்தை பற்றி உங்களுக்கு இன்னும் புரியும்படியாக சொல்லணும் அப்படின்னாக்கா, டைரக்டர் சங்கர் அவர்கள் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு ஒரு படம் இருந்தார். எந்திரன்ற ஒரு படம் இருந்தார். அந்த எந்திரன் படத்தில் சயின்டிஸ்டாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் வந்து ரோபோ ரஜினிகாந்தை உருவாக்குவார். அதற்கு வந்து எப்போவுமே நாம் சொல்லி சொல்லி ஒரு வேலையை செய்ய வைக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு ஒரு சுய சிந்தனையை கொடுத்துட்டாக்கா அதுவே இயங்கிக்கிறோம்ட்டு அதுக்கு ஏதோ பண்ணி சுய சிந்தனை கொடுக்க பார்ப்பார். ஆனால் முடியாது. தற்செயலாக ஒரு மின்னல் வந்து அந்த ரோபோ மேலே விழுந்து, மின்னல் இடி மின்னல் வந்து விழுந்து அதற்கு ஒரு சுயமாக சிந்திக்கக்கூடிய திறன் வந்துடும். அப்படி சுயமாக சிந்திக்கக்கூடிய திறன் வந்ததுக்கப்புறம் அது தன்னைத்தானே சிந்திக்க ஆரம்பிச்சனால அதுக்கு ஆணவம் வந்துடும். அதுக்கு ஆணவம் வந்து அது கெட்ட ஒரு தன்மையாக மாறிடும். கெட்ட தன்மையாக மாறினதுக்கப்புறம் அது என்ன பண்ணும், தன்னை மாதிரியே நிறையா ரோபோக்களை உருவாக்கிடும். தன்னை மாதிரி நிறையா ரோபோக்களை உருவாக்கிட்டு கடைசி அந்த படத்தோடைய இறுதி கட்ட கிளைமாக்ஸ் காட்சியில் என்ன செய்யணும்னாக்கா, அந்த சுய சிந்தனை இருக்கக்கூடிய அந்த ஒரு ரோபோ வந்து இந்த இடத்துல அது என்ன நினைக்குதோ அந்த மாதிரியே மற்ற ரோபோக்கள் மற்ற 100 ரோபோக்கள் வந்து இந்த சுய சிந்தனை இருக்கக்கூடிய ரோபோ என்ன நினைக்குதோ அதை மற்ற ரோபோக்கள் பூரா சேர்ந்து செய்யும். அது வந்து நினைக்கும் அந்த சுய சிந்தனை இருக்கக்கூடிய ரோபோ பெரிய உருவமாக எடுக்கணும்னு நினைக்கும். அப்படியே எல்லா ரோபோவும் சேர்ந்து பெரிய ஒரு உருவமாக, கிட்டத்தட்ட மகிமா சித்தி மாதிரி பெரிய ஒரு உருவமாக அது எடுத்து நின்று இப்படி நிற்கும், கட்டடத்து மேலே நிற்கும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் அந்த ஒரு ரோபோ நினச்சா அது பூரா உழைஞ்சிரும். அது பூரா உழைஞ்சி வேற ஒரு உருவம் எடுக்கும், பாம்பு மாதிரி ஒரு உருவம் எடுக்கும். எல்லா ரோபோவும் சேர்ந்து பாம்பு மாதிரி மாறி அப்படியே மாடி படிக்கட்டில் இப்படி சுற்றி சுற்றி ஏறும். ஒரு காரை வந்து விழுங்கி அப்படியே காரெல்லாம் வந்து இப்படி நெளிச்சு காரி துப்பிடும். அந்த மாதிரி பாம்பு உருவமாக எடுக்கும். இதெல்லாமே வந்து அந்த அனிமா சித்தியை பேஸ் பண்ணி தான் அவர் எடுத்திருக்காருன்றது என்னால் வந்து யூகிக்க முடியுது. அவரும் வந்து நிறையா படிச்சிருப்பார், சாஸ்திரங்கள்லாம் படிச்சிருப்பார். சங்கர் சார் வந்து பிராமணர் தான் சொல்கிறாங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் அவரும் வந்து நிறையா இந்த அஷ்டமா சித்திகளை பற்றியெல்லாம் படிச்சிருப்பார். படிச்சுட்டு தான் இந்த இதை வந்து விஞ்ஞானபூர்வமாக அந்த படத்தில் காமிச்சிருக்காருன்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி அந்த சுய சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு ரோபோ நினச்சதுன்னா எல்லா ரோபோக்களும் அது நினச்ச உருவத்தை எடுத்து கொடுக்குது. அது நினச்சிச்சுனாக்கா திருப்பியும் அதை டெலிட் பண்ணுறது. ஓகே, ஒரு சின்ன விளக்கத்துக்காண்டி தான் இந்த படத்தை பற்றி நான் வந்து சொன்னேன். அதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்மளுடைய உடம்புல ஒரு அணுவில் நாம் போய் ஒடுங்கி இருக்கும்போது அந்த அணு என்ன நினைக்குதோ அந்த அணு நினைக்கிறத இந்த ஒட்டுமொத்த கோடான கோடி அணுக்களும் 100% செய்யும். நம்மளுடைய உடம்புல ஒடுங்கி இருக்கிற ஒரு அணு நம்மளுடைய உடம்புல மொத்த உடம்புலையும் இருக்கக்கூடிய உணர்வுகள், ஆன்மா, அது சார்ந்த பதிவுகள் எல்லாம் ஒரு அணுவில் போய் ஒடுங்கும் போது அந்த ஒரு அணு என்ன நினைக்குதோ அந்த ஒரு அணு நினைக்கிறத இந்த ஒட்டுமொத்த கோடான கோடி அணுக்களும் செய்யும். அந்த ஒரு அணுவில் இருந்து நாம் பிரிஞ்சு இந்த கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிடணும்னா டோட்டலாக மறைஞ்சிரும். திருப்பியும் அந்த உடலை எடுக்கணும்னு நினச்சா இந்த கோடான கோடி அணுக்களும் ஒன்று சேர்ந்து திருப்பி இந்த உடம்பை எடுத்துரும். அதாவது ஒரு அணுவில் போய் நின்று அணு அணுவாக பிரிக்க முடியும். அணு அணுவாக பிரிக்கும் போது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிடுவோம். ஒரு அணுவை வந்து பார்க்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த உடம்புல இருக்கிற ஒரு ஒரு அணுவும் பிரிஞ்சிச்சுன்னா இந்த உடம்பை பார்க்க முடியாது. திருப்பி சேர்ந்துருச்சுன்னா இந்த உடம்பை பார்க்க முடியும். புரியுதுங்களா? அனிமா சித்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை நான் சொல்லிட்டேன். ஏற்கனவே நம்ம முனிவர்கள் சித்தர்கள் சொன்னது தான். அதை வந்து அதிகபட்சம் யாரும் சொல்கிறது கிடையாது. அனிமா சித்தி எடுத்துட்டா கண்ணுக்கு தெரியாமல் போயிடுவோம் அப்படின்றது மட்டும் தான் சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் உள்ளே போய் என்னுடைய விசாரணை, எனக்கு கிடைச்ச குருமார்களுடைய உபதேசங்களை படி நான் இதை சொல்லியிருக்கேன். இந்த அனிமா சித்தி செய்வது முழுக்க முழுக்க நம்மளுடைய சிந்தனையால் செய்ய முடியாது. இது வந்து அதுவே வாய்க்கணும். ஏன்னா அனிமா சித்தி எடுக்கணும்னாக்கா முதல்ல எண்ணமற்ற நிலைக்கு போகணும். உடம்பு இயங்கக்கூடாது, மனம் இயங்கக்கூடாது, ஆன்மா மொத்தமும் ஒரு அணுவில் ஒடுங்கணும். ஒரு அணுவில் ஒடுங்கிடுச்சுன்னா எண்ணமே இல்லாமல் நிர்விகல்ப சமாதி நிலை வாய்ச்சிடும். அதுக்கப்புறம் அது எப்போ அது திருப்பியும் இந்த எண்ணத்தை எடுக்கும், இந்த சிந்தனையால் இந்த உடலை மறுபடியும் கொண்டு வரும்னு நம்மளுக்கு தெரியாது. அது தானே நிகழணும். புரியுதுங்களா? அதனால் இதில் நம்மளுடைய சிந்தனை கண்டிப்பாக வேலை செய்யாது. நம்மளுடைய சிந்தனை தவம் பண்ணுறது மட்டும்தான். அதுக்கப்புறமா அந்த தவத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் நம்மளுடைய சிந்தனை கிடையாது. அது அந்த தவத்தை பொறுத்து அந்தந்த காலகட்டங்களில் வெளிப்படும், வெளிப்படாமலும் போகும். இது இறைவனோட கையிலையும் நம்மளுக்கு கிடைக்கிற குருமார்களுடைய கையிலையும் தான் இருக்குது. அதனால் இந்த சித்துக்களை பற்றி நாம் வந்து விவரத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். தெளிவாக வந்து இதுதான் நடக்கும், இதுதான் இப்படி தான் போகும்ன்ற ஒரு யூகத்தில் நாம் தெரிஞ்சு தெளிவடையலாமே ஒழிய இந்த சித்துக்களை நாம் நம்மளுடைய சிந்தனையால் முழுமையாக செயல்படுத்த முடியாது. அது நம்மளுடைய குருமார்கள், நம்மளுடைய இறைவனை அவங்கள பொறுத்து தான் இந்த சித்துக்கள் வாய்க்கிறதும் வாய்க்காததும் அமையும். புரியுதுங்களா? ஆனால் சித்துக்களை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடாது. நாம் முக்தியை நோக்கி தான் போகணும், இறைவனோட தரிசனத்தை நோக்கி தான் போகணும். அதனால் சித்துக்களை பற்றி நாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது தான். ஆனால் நாம் சித்துக்கள் செய்யணும்னு ஆசைப்படக்கூடாது. ஆனால் எப்படி செய்வாங்க, சித்துக்கள் உண்மையிலே இருக்குதா இல்லையா, இந்த தெளிவு வந்து தெரிஞ்சிருக்கணும். இதை பற்றி நாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும், ஆனால் செய்யக்கூடாது. புரியுதுங்களா? அதுக்காண்டி தான் இந்த தெளிவு இருக்கணுன்றதுக்காண்டி தான் நாம் இதை யூடியூப்பில் போடுறோமே ஒழிய இதை செய்யணும் அப்படின்றதுக்காண்டி என்னுடைய நோக்கம் அல்ல. இதை யாராலையும் செய்யவும் முடியாது. நாம் சொன்னாலும் அந்த விஷயம் அந்த ரகசியம் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் செய்ய முடியாது. நம்மளுடைய குருமார்கள், நம்மளுடைய இறைவன் அதை தீர்மானிக்கணும்.
அவங்க தீர்மானிக்கும் போது அது அதுவே நிகழும். நன்றி, வணக்கம் மக்களே. எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை அனிமா சித்தை பற்றின விளக்கங்களை நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இறைவனுடைய பயணத்தில் விடாமல் பயணிங்க, நம்பிக்கையோடு பயணிங்க. இறைவன் வருவார், கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நடக்கும். அகத்தியர் திருவடி போற்றி.